ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Tiruppur மாநகராட்சி 45வது வார்டு கவுன்சிலரை காணவில்லை என பொதுமக்கள் ஆங்காங்கே பிளெக்ஸ் பேனர் வைத்து கவுன்சிலருக்கு பல கேள்விகளை எழுப்பியுள்ளனர். திருப்பூர் மாநகராட்சி 45வது வார்டு கவுன்சிலராக ஃபாத்திமா தஸ்லின் இருக்கிறார். இவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாநகர மாவட்ட தலைவர் முஸ்தபாவின் மகள். திமுக கூட்டணியில் இருந்ததால் வெற்றி பெற்ற ஃபாத்திமா தஸ்லின் தன்னுடைய வார்டுக்கு தேவையானவற்றை முறையாக செய்வதில்லை என்று கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் பெங்களூருவில் உள்ள தனியார் ஐடி கம்பெனியில் பணியாற்றி வருவதால் சில மாதங்களாக வெற்றி பெற்ற வார்டு பக்கமே வரவில்லை என்று குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஃபாத்திமா மீது அதிருப்தியில் இருந்த 45வது வார்டு பொதுமக்கள் கவுன்சிலரை காணவில்லை என்று பேனர் வைத்துள்ளனர். அந்த பேனரில் சீரழிந்த 45வது வார்டை சிங்கப்பூராக மாற்றுவேன் என கூறிய சிங்கப்பெண் எங்கே, ஐடி துறையில் பணிபுரியும் உங்களுக்கு கவுன்சிலர் பதவி எதற்கு என்று கேள்விகளை எழுப்பியுள்ளனர். இதுபோன்ற பேனர்கள் வார்டின் பல பகுதிகளில் வைத்துள்ளனர்.